Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபராசிக்கு. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அப்போ ரிஷபராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம். பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் வந்தாலும் மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி யோகம், அதிர்ஷ்டம் இருக்கும், தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் தீரும். ஸோ முப்பது வருஷம் கழிஞ்சு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இங்கே சனி பெயர்ச்சி ஆகிறது இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெண்டரை வருஷத்தை நீங்கள் வந்து ரொம்ப நல்லா ஒரு பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வர போகிற சனி பெயர்ச்சி பற்றி கடைசியில் சொல்கிறேன். அந்த சனி பெயர்ச்சி சொல்கிறேன் அந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரதால நீங்கள் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்கிற யோகம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எது எடுத்தாலும் அதில் வெற்றியை தான் சந்திப்பீங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதத்துலையும் வெற்றிகள் உங்களுக்கு குவிஞ்சிட்டே இருக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வந்துச்சுன்னு அர்த்தம். ஸோ ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துல, அதாவது மீன ராசியில் வந்து சனி வந் சனி பகவான் பயிற்சி ஆறாரு. ஸோ ரிஷபத்துக்கு மீன மீனம் வந்து பதினோராம் இடம். அங்கே வந்து சனீஸ்வரன் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பயிற்சி ஆறாரு. ஸோ அந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி யோகம்ன்ற அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போது நீங்கள் என்ன நினச்சாலும் அது உங்கள் கனவுகள்லாம் நினைவாகும். நீங்கள் என்னென்னலாம் கனவு கண்டீங்களோ அதெல்லாம் நினைவாகும். பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தாலும் உங்கள் நன்மை தான். ஸோ இப்போ பதினோராம் இடத்துல சனி பகவான் வந்தாலும் நீங்கள் ரொம்ப நாளாக வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துட்டுங்க, இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். கார் வாங்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டவங்களுக்கு கார் வாங்குவீங்க. பைக் வாங்கணும், பைக்கே இல்லாமல் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த பைக் வாங்கணுன்ற ஆசைப்பட்டவங்களுக்கு பைக் ஈஸியாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு பண தட்டுப்பாடுன்றதே இருக்கவே இருக்காது. பணப்பழக்கம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வந்துச்சு. ஸோ அதனால் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் முன்னாடியே சனி பகவானுடைய பெயர்ச்சியுடைய பலன்கள் ஆரம்பிச்சிரும். அதனால முன்கூட்டியே இந்த பதிவு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எல்லா விதத்துலேயும் கடன் தொல்லை இருந்ததுன்னா அது அப்படியே அறவே ஒழிஞ்சிரும். கடனே இருக்க வாய்ப்பே இல்லை. உடல்நிலையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துடும். ஸோ என்ன ஒரு ப்ராப்ளம் நீங்கள் ரிஷபராசிக்கு இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் கட்டுக்குள்ளே வந்துடும். உங்களுக்கு எது எந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. கடன் தொல்லை ஆரம்பிச்சிரும், பணப்புழக்கம் சூப்பராக இருக்கும், பைக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், கார் கிடைக்கும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடு எல்லாமே அமையும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ எல்லாமே நடக்கும்.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி ரிஷபராசிக்கு சனி பகவான் வந்து பதினோராம் இடத்துல பயிற்சி ஆறுது லாபஸ்தானத்தில். அதே ரிஷபராசிக்கு குருவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பயிற்சி ஆறாரு. ஸோ அப்போ இங்கே ரிஷபத்தில் இருந்த குரு ஜென்ம குருவாக இருந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்திருந்தாலும் அவர் அப்படியே ரெண்டாம் இடமான மிதுனத்துக்கு போனவனே உங்களுக்கு தன தன லாபம். ஸோ தனஸ்தானத்துக்கு போனவொடனே தனம் ஒரு பக்கம் வரும், லாபம் ஒரு பக்கம். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு அவ்வளோ அருமையாக வேலை செய்யும். அது இல்லாமல் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு ரொம்ப நன்மையாக தான் தெரியும். நாலு கிரகம் நன்மை கொடுக்கறா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு இந்த பயிற்சி, அதாவது எப்பயுமே பார்த்துக்கோ, கோச்சார பயிற்சி இருபத்தஞ்சு பர்சன்ட் வேலை செய்யும். அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட்ல உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இதோட வேலை அருமையாக இருக்கும். உங்களுடைய தசா புத்தியும் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு அருமையான பலன். கிட்டத்தட்ட நீங்கள் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கும். உங்கள் தசா புத்தியில் ஆறு எட்டு பன்னெண்டு தசா போயிட்டு இருந்ததுன்னா அப்போ வந்து கொஞ்சம் உங்கள் தசா புத்தி வழியாக பிரச்சனையை அனுபவிக்க வழியாக, கோச்சார வழியாக எந்த பிரச்சனையும் உங்களுக்கு அனுபவிக்க வாய்ப்பில்லை. ஸோ ஏன்னா இது வந்து ரிஷபத்துக்கு சனி பகவான் பதினாறாவது லாபஸ்தானம் லாபத்தை கொடுக்குறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து குரு ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், இங்கே வந்து உட்காந்துட்டு உங்களுக்கு தனத்தை கொடுக்குறாரு. ஸோ எல்லா விதத்துலையும் உங்களுக்கு ச சரியான ஒரு பயிற்சின்னு சொன்னீங்கன்னா இதை இந்த அருமையான பயிற்சியை நீங்கள் எப்பயுமே உபயோகிச்சிங்கன்னா நீங்கள் வீடு வாகனம் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அமைய ஆரம்பிச்சிடும். கடன் தொல்லையே இருக்காது, பணப்பழக்கம் எக்கச்சக்கமாக இருக்கும். உங்களுக்கு உடல்நல ப்ரா பாதிச்சிருந்தாலும் அந்த பாதிப்பும் உங்களுக்கு சரியாயிடும். ஸோ இது ஒரு அருமையான பயிற்சி. முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பயிற்சி ஆகும். ரெண்டரை வருடம் இந்த பயிற்சி இருக்கும். இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது மாதம் இந்த பயிற்சி உங்களுக்கு நடக்கும். முப்பது மாதம் நடந்ததுன்னா உங்களுக்கு ரெண்டரை வருடத்தை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. ஏழரை சனி ஆரம்பிக்க போது உங்களுக்கு, அதுதான் சொன்னேன். அடுத்த இந்த ரெண் ரெண்டரை வருடம் லாபஸ்தனியாக இருந்தவர் அடுத்த, அதாவது இருபத்தேழுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு வரைக்கும் நடக்கிற இந்த சனி பயிற்சி ரெண்டரை வருடம் முடிஞ்ச பிறகு அதுக்கு அடுத்து ஆரம்பிக்கிற சனி பயிற்சி உங்களுக்கு ஏழரை சனியாக வரும். ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் நல்லா சேமிக்க பழகிக்கோங்க. ஏன்னா ஏழரை சனியில் நீங்கள் செஞ்ச நல்லது கெட்டதை வச்சு தான் அவருடைய பலன்கள் இருக்கும். ஸோ அதனால் முதல்லயே நீங்கள் சேமிக்கிறத நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சேமித்து வச்சுக்கோங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கணிக்கிறது வந்து இந்த ஏழரை சனியில தான்.
ஏழரை சனியில் அவங்க எப்படி வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்களா இல்லை இது பண்ணுறாங்களான்றது அவங்க எப்படி வாழ்ந்த வாழ்க்கையை தான் ஏழரை சனி வந்து பாடமாக புகட்டுவார். ஸோ அதனால் இந்த ரெண்டரை வருடம் எந்த பிரச்சனையும் கிடையாது. லாபஸ்தானி லாபஸ்தானத்தில் சனி பகவான் பேச்சாடுறதெல்லாம் நிம்மதியாக இருப்பீங்க. ஆனால் சேமிக்க கற்றுக்கோங்க. அதுக்கு அடுத்த வர சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அதாவது மேஷத்தில் சனி பகவான் வரும்போது ஏழரை சனி ஆரம்பிக்கும். அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டரை வருஷத்தை அமோகமாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய ரொம்ப நாளாக வேலை கிடைக்கல, வேலையில் மாற்றம் இல்லை நினைக்கிறவங்களாம் இது ஒரு பொற்காலம். இந்த டைமில் நீங்கள் வேலை தேடி எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சியில் நீங்கள் நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. தொழில் வளர்ச்சி, நல்ல ஒரு தொழில் தொடங்கினீங்கன்னா அவ்வளோ அருமையான தொழில் பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் பிஸ்னஸ் உங்களுக்கு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். ஸோ குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனைனாலும் எல்லா பிரச்சனையும் விலகி போயிடும். எல்லா கடனையும் அடைக்கிறதுக்கான வழி பிறக்கும். அதை நீங்கள் வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு கனவு கண்டவங்கெல்லாம் வீடு அமைஞ்சிரும். கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு, பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்ட எல்லாமே வந்து நிறைவேற டைம் தான் இது. ஏன்னா நாலு கிரகம், நாலு வருட கிரகங்கள் அருமையான ஒரு பெயர்ச்சியை நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அந்த பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பொற்காலமாக அமையணும்னா நீங்கள் இந்த டைமை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் அது அடுத்து வர சனி பெயர்ச்சி ஏழரை சனியில் அதுக்கான பாடத்தை கண் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ அதை அதை நீங்கள் அதிலிருந்து தப்பிக்கணும்னா இப்பயே சேமிக்க பழகிக்கோங்க. ஸோ இது ஒரு பொற்காலம் உங்களுக்கு. ஸோ இந்த இந்த ஒரு பொற்காலத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு தான் முன்பதிவாக இது கொடுத்துருக்கேன். இது இதை விட வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாக ஓடிட்டு இருந்ததுன்னா அது இனிமேல்ட்டு இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ எல்லாமே இதை மகாலட்சுமி அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.